Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் சாக்தர்களோடு இப்படி அழகாக சக்தி பீடங்களை சென்று தரிசிக்கும் பாக்கியம் பெற்றேன். யார் இந்த சாக்தர்கள்? அம்பாளை வழிபாடு செய்பவர்கள் சாக்தர்கள். நமக்குத்தான் தமிழகத்தில் சைவம் வேறு, சாக்தம் வேறு, முருக வழிபாடு, கௌமாரம் வேறு, காணாபத்தியம் வேறு, திருமால் வேறு கிடையாதே. அனைவரையும் கொண்டாடும் ஒரு இனம்தானே நம்முடைய இனம். தென்னிந்தியான்னு எடுத்துட்டாலே நம்ம எல்லா கடவுளையுமே ரொம்பவே கொண்டாடுவோம். வட இந்தியாவில் முருகப்பெருமான் கொஞ்சம் பிரசித்தி கிடையாது, பிள்ளையார், சிவன், கிருஷ்ணராம பக்தி பிரசித்தி. ஆனால் தெற்கிந்தியாவை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான், பிள்ளையார், சிவ குடும்பத்தினரையே கொண்டாடுவோம். அப்படி பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு இடமாக நம்ம சக்தி பீடங்கள் அப்படின்னு தினம் தினம் தரிசனம் செய்கின்றோம். சக்தி பீடங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சுவாமியும் பல இடத்துல கூட தான் இருக்கார் அம்பாளோட. ஏன்னா சிவசக்தியை பிரிக்கவே முடியாது. வாக்கு அர்த்தம் மாதிரி சிவனும் சக்தியும். அது என்ன சக்தி பீடங்கள்? அம்பாள் தன்னை அவமரியாதை தட்ச யாகத்தில் செய்யப்பட அங்கே இருக்கக்கூடிய யாக குண்டத்துல விழுந்தா, இதை கேட்ட சிவபெருமான் அவளுடைய உடலை தூக்கி கொண்டு ஆட, அம்பாளுக்கு அழிவே கிடையாதே என்பதை உணர்த்த விஷ்ணு தன்னுடைய விஷ்ணு தன்னுடைய சக்கராயுதம் கொண்டு அம்பிகையின் உடல் பாகங்களை பாரத தேசம் முழுக்க விழச் செய்தார். அப்படி அவளுடைய சுவாசம், நரம்பு, உறுப்புகள் இப்படி விழுந்த இடம்தான் சக்தி பீடங்கள் அப்படின்னு கொண்டாடப்படுகின்றது. இன்று நாம் தரிசிக்க இருக்கும் சக்தி பீடம் குமரி பீடம், கன்னியாகுமரி. இந்தியான்னு எடுத்தீங்கன்னா வட கோடியில் இருக்கக்கூடிய ஜம்முல இருக்கக்கூடிய வைஷ்ணவோ தேவியை தொடர்ந்து தரிசிக்க இருக்கின்றோம் இன்னும் ரெண்டு மூணு தலங்கள்ல. இப்ப தென் பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென் குமரி அப்படின்னு சொல்லக்கூடிய குமரி பீடத்தை அருளாட்சி புரியும் பகவதி அம்மன் கன்னியாகுமரி அம்மனை நாம் இப்ப தரிசனம் செய்கின்றோம். மூன்று கடலும் சேருமிடம். ஆங்கிலத்தில் Bay of Bengal, Arabian Sea, Indian Ocean, அரபி பெ பெருங்கடல், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வங்காளக்கடல், இந்திய பெருங்கடல், மூன்றும் சேரும் இடத்தில் அங்கே அம்பாள் கன்னியாகுமரியாக, கன்னியாக இன்றும் நம்மை கடலோரத்தில் நின்று பாரத தேசத்தை ரட்சிக்கின்றாள். கையில ஜபமாலை வச்சுண்டு நின்ன கோலத்துல இருப்பாள். திருவிதாங்கூர் அப்படின்ற அரசாட்சி அந்த காலத்துல இருந்தது. அம்பாளை பத்தி முதல்ல பார்க்கலாம். அங்க சுவாமியும் பிரசித்தி, பக்கத்திலே தானுமாலையன் அப்படின்ற ஒரு கோயில் சுசீந்திரத்துல உண்டு. வாய்ப்பு இருந்தால் சென்று வாருங்கள். இன்றும் கன்னியாகுமரி சென்றால் சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம் இதெல்லாம் பார்க்கலாம். திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறை, இப்படி நிறைய விஷயம் உண்டு. ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு அருளி செய்தவள் கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி அம்மன், பகவதி அம்மன் அப்படின்னு சொன்னாலே அவளுடைய மூக்குத்தி ரொம்ப பிரசித்தி. அவளுடைய மூக்குத்தி கலங்கரை விளக்காகவே, லைட் ஹவுஸாகவே இருந்துதான் ஒரு சமயம். அதனால அவளுடைய மூக்குத்தியினுடைய பிரகாசம் கலங்கரை விளக்கமா இருந்து சில இடத்துல படகுகள் வந்து தப்பான திசையில திரும்பிடுமா. அதற்காகவே அந்த பக்கத்துல இருந்த நுழைவு வாயிலை அடைத்து விட்டு வேறு பக்க நுழைவு வாயில தான் இப்ப ஆஹ் பக்தர்கள் சென்று வர வைத்திருக்கின்றார்கள் என்றால் அவளுடைய அந்த மூக்குத்தி பிரகாசத்தை என்னன்னு சொல்றது. இந்த மூக்குத்தி வந்ததுக்கு ஒரு சுவாரஸ்யமான வரலாறு உண்டு. ஒரு ஏழை விவசாயி, அஞ்சு பெண் குழந்தைகள், ஆறாவது கண்டிப்பா ஆண் மகவு வேணும்னு அவருக்கு ஆசை. ஆஹ் அந்த காலத்துலாம் பெண் குழந்தைகள் வந்தா நிறைய செலவு. சம்பந்தர் காலத்துல பாத்தீங்கன்னா பெண் குழந்தை பெற்றவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்? அவங்க கிட்ட பணம் கொடுத்தாதான் பொண்ணையே தருவாங்க. அப்ப பாருங்க, நம்முடைய பாரத நாட்டினுடைய சிஸ்டம்னு சொல்றது எவ்வளோ கரெக்டா இருக்கு. பெண் குழந்தை கொடுக்கணும்னா பெண் குழந்தை இன்னைக்கு சம்பாதிச்சு அம்மா அப்பாவை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. ஆனா அந்த காலத்துல ஆஹ் புகுந்த வீட்டுக்கு போயிட்ட உடனே திருப்பியும் பிறந்த வீட்டுக்கு அவங்க வர்றது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்? அந்த மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டாருக்கு பணம் கொடுத்து தான் அந்த பெண்ணையே எடுத்துக்கொண்டு போக வேண்டும். அப்ப பெண் வீட்டார் யாரிடமும் கையேந்தி இருக்க வேண்டிய அவல நிலை என்பது கிடையாது. அதுக்கப்புறம் காலத்தால பாத்தீங்கன்னா பெண் குழந்தை பெற்றவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய காசு வேணும், கல்யாணம்னா வரதட்சணை, அது மாதிரி கொஞ்சம் மாறுபட்டது. இப்ப மறுபடியும் அந்த நிலை மாறிவிட்டது. ஏன்னா ஆண்களும் ஊதியம் வாங்குகிறார்கள், பெண்களும் சம்பாதிக்கிறார்கள். இப்ப இந்த கன்னியாகுமரி அம்மன் கிட்ட இருக்கும்பொழுது அவருக்கு அஞ்சும் பெண் மகவு. நான் ரொம்ப ஏழையா இருக்கேம்மா, நான் என்னம்மா பண்ணுவேன், இத்தனை பொன் குழந்தையை கொடுக்குறியே, இந்த பிள்ளைங்களை பார்த்துக்க, என்ன பார்த்துக்க, ஒரு ஆம்பளை பிள்ளை வேணாமா, ஆறாவதா எனக்கு ஆம்பளை பிள்ளை வேணுமா, இல்லைன்னா ஏதோ தென்னை மரத்துல ஏறுறேன், ஏறி என் பெரிய பிள்ளைய வந்து சொல்ல சொல்லியிருக்கேன். அந்த காலத்துலலாம் பெரிய மகளே அம்மாவுக்கான கடைசி பிரசவம் பார்க்குற பழக்கம்லாம் உண்டு. அந்த மருத்துவச்சி பாட்டியோட என் பெரிய பொண்ணு இருப்பா. அவ என்ன குழந்தைன்றத குழந்தை பிறந்த உடனே ஓடி வந்து தோட்டத்துல என்கிட்ட சொல்ல சொல்லியிருக்கேன். மரமேல ஏறிடுவேன். என் பெரிய பிள்ளை மட்டும் வந்து அப்பா இன்னொரு தங்கச்சிப்பான்னு சொன்னான்னு வைங்களேன், கன்னியாகுமரி என்னால் இவ்வளோ ஏழையாலாம் வாழ முடியாது, ரொம்ப பணத்துக்கு கஷ்டப்படுறேன், இவ்வளோ உரிமையாக யார்கிட்ட பேசலாம்னு சொல்லுங்களேன், அம்பாள் கிட்ட பேசலாம். சிவபெருமான வாடா போடான்னு சொல்ல நமக்கு மனசு வராது. ஏன்னா அப்பா அப்படின்ற ஸ்தானத்திலேயே தாயும் நீயே தந்தை நீயே அப்படின்னு அப்பாவா அவரை பார்த்துட்டோம். அம்பாளை பெத்த தாயாக தான் பார்க்குறோம். ஆனால் உரிமையில சொல்லடி அபிராமி அப்படின்ற அளவு, என்னடி மாரியாத்தா அப்படின்னு உரிமையா கேட்கும் அளவு பக்தி நமக்கு உண்டு. அதனால இவர் சொல்லிட்டார், என் பொண்ணு வந்து இன்னொரு பொண்ணு பிறந்திருக்குன்னு சொன்ன உடனே மரம் மேலே இருக்கேன்ல, கை காலை விட்டுடுவேன், பிடிச்சிக்க மாட்டேன், மேலேருந்து கீழே விழுந்து செத்துருவேன்.
என் உயிரே பணைய வைக்கிறமா அப்படின்னு அவர் அம்பாள் கிட்ட அழுது உருகி மரத்து மேலே ஏறிட்டார். கொஞ்ச நேரத்துல அந்த பொன் குழந்தை வரா. அவ வரத்துக்குள்ள ரொம்ப நேரம் இவர் காத்துட்டு இருக்கார். பிரசவம் அங்கே கொஞ்சம் தள்ளி போகுது. சரி, பிரசவத்துக்கு இன்னும் கொஞ்சம் காலம் ஆகும். அந்த பொண்ணு வந்து, அப்பாப்பா பிரசவத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் போல இருக்குப்பா. சரி, மரத்துலேருந்து இறங்கிட்டார். மறுபடியும் ஏறுவேன், பொண்ணு பிறந்தனா விழுந்து உயிரை விட்டுடுவேன் அப்படின்னு அவர் இருக்கும் பொழுது இறங்கிட்டார். இறங்கினார் பாருங்க, அவர் வீட்டுலேருந்து இன்னொரு பிள்ளை வந்து சொல்லிடுச்சு, அப்பா இன்னொரு தங்கச்சிப்பா. இப்போ குழந்தைங்க எதிர்க்க மரம் மேலே ஏறி விழறது ரொம்ப தவறான காட்சியாக இருக்குமே குழந்தைக்குன்னு அவருக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்போதான் மரத்தை விட்டும் இறங்கினார். திருப்பி மரம் ஏறணும். பொண்ணுங்களை சரி பாப்பா நீங்கள் போங்க அப்பா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உயிரானா விட்டுடணும். திரும்பி பார்த்தார், அங்கே ஒரு பாம்பு புத்து இருக்கு. புத்துல கை விட்டுடலாம், எப்படியும் உள்ள நாகாத்தா இருப்பால, நீயே கொத்திடு, நீ கொடுத்த வாழ்க்கையே நீ கொத்திடு, இன்னொரு பொண்ணு தானே எனக்கு கொடுத்துருக்க, இந்த பிள்ளைங்களை நான் எப்படி வளர்ப்பேன் அப்படின்னு அந்த பாம்பு புத்துக்குள்ள கைவிட அவர் கையில ஏதோ தட்டுப்படுது. எடுக்கிறார். எடுத்து பார்த்தா மாணிக்க கல், பளபள பளபளன்னு இருக்கு. அது என்ன கல்லு அப்படின்னு கூட அவருக்கு தெரியல. ஏன்னா உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். இன்னைக்கும் பாருங்களேன், ஒரு வைரத்தை டக்குன்னு எடுத்துக்க மாட்டாங்க. தங்கம் கிடைச்சா கூட எடுத்துக்கலாம். ஆனா வைரத்துல தோஷம் இருந்தா சில சமயத்துல அது ரொம்ப பெரிய பாதகமாயிடும். அதனால இவர் பார்த்தார், இது ஏதோ விலையுயர்ந்த கல்லா இருக்கு, ஏற்கனவே பிரச்சனை, இதை கொண்டு போய் பிரச்சனையாக்க வேண்டாம், இது என்னன்னு தெரியல, அதனால அரசாங்கத்திடம் ஒப்படைக்கலாம்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட இந்த மாதிரி பாம்பு புத்துக்குள்ள கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்ட உடனே அரசர் அதற்கான நிபுணர்களை வைத்து பார்க்கும் பொழுது அது மிக விலை உயர்ந்த மாணிக்கக்கல், அந்த நாகரத்தினம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி மாணிக்கக்கல் அப்படின்ட்ட உடனே இதுவா உனக்கு கிடைச்சது, இத்தனை இதுவை நியாயமா கொடுத்த உனக்கு நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா, இந்த கல் எங்கேயுமே கிடைக்காது, இது என்னுடைய அரசாட்சியில இருக்கு, அதனால என் குதிரையை அனுப்பு, என் குதிரை எவ்வளோ தூரம் ஓடுதோ அந்த குதிரை ஓடுற அளவு இருக்கக்கூடிய நிலப்புலன்களை உனக்கே பரிசா தரேன். எதுக்காக அழுதாரு? நான் ஏழையா இருக்கேன், பெண் பிள்ளைகளை வளர்க்க முடியல. அவருக்கு அம்பாள் உடனே அனுகிரகம் எப்படி கொடுத்தா. ஒரே பாட்டுல பணக்காரங்களா ஆறதெல்லாம் திரைப்படத்துல உண்டு, உண்மையில உண்டா? இவரை ஓட விட்டா அந்த குதிரை ஓடுது, அது ஓடின தூரம் வரைக்கும் எவ்வளவு காணி நிலங்களோ அத்தனையும் இவருக்கு கொடுத்துட்டான். அத்தனை நிலத்தோட பெரும் செல்வந்தரா வராரு. இப்ப அந்த பெண் பிள்ளைய பார்க்க பிடிக்காம இருக்குமா? அந்த பிள்ளை பிறந்த ராசி தானே இத்தனை நிலப்புலன்களும் அவருக்கு கிடைக்குது. இந்த அரசர் தூங்குறார். இப்ப அரசர் கிட்ட கல் இருக்கு, அரசர் தூங்குறார். அங்க அம்பாள் சின்ன பெண்ணா வந்து எனக்கு இதுல மூக்குத்தி ஒண்ணு பண்ணி போடு அம்மா, காத்துட்டு இருக்கேன்னு அந்த மாணிக்க கல் எடுத்து அம்பாளுக்கு மூக்குத்தியா வைக்கிறார். அதனுடைய ஒளி அவ்வளவு வீரியமானது, சக்தியானது. அதனால கன்னியாகுமரினாலே அவளுடைய மூக்குத்தி அழகு. கன்னியாக இருக்கும் ஒரு பெண்ணால், சிறிய பெண்ணால் தான் அழியப்பட வேண்டும் என்று பாணாசுரன் இறைவனிடம் வேண்ட அம்பாள் கன்னியாக சிவனை திருமணம் செய்து கொள்ள காத்திருக்கின்றாள்.
சிவன் வரக்கூடாதுன்றதுக்காக பொழுது விடிவதற்குள் திருமணம் வேண்டும்னு இருக்க நாரதர் இங்க விளையாடி ஒரு சேவல் கூவுறா மாதிரி கூவிட்டோன்னா அச்சச்சோ பொழுது விடிஞ்சிருச்சு, இப்ப சுவாமி வரக்கூடாது, நான் கன்னியாவே இருக்கேன் அப்படின்னு அவ இருக்கும் பொழுது அந்த சமயத்தில் வந்த அசுரன் இவள் அழகில் மயங்கி இவளிடம் வர, இவ பராசக்தி அல்லவா, அதனால அந்த அசுரனை அழிக்கின்றாள். அந்த அசுரனை மட்டும் அழிக்கவில்லை, நமக்குள் இருக்கும் பல அசுரத்தனத்தையும் கன்னியாகுமரியானவள் தெற்கு கோடியில் இருந்து அதையும் அழித்து கொண்டிருக்கின்றாள். முதல் முதலில் பரசுராமரால் கட்டப்பட்ட கஷேத்திரம். உண்மையா சொல்லணும்னா அருணை, திரு ஆனைக்கா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கும் பிரசித்தி, அம்பாளுக்கும் பிரசித்தி. ஆனால் கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா முழுக்க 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 அம்பாளுக்கு மட்டுமே பிரசித்தி உள்ள அற்புதமான தலம் குமரி பீடம். அம்பாளுடைய முதுகு தண்டு விழுந்த இடம். அதனால ரொம்ப அழகான தலம். வாழ்க்கையில் ஒரு முறையேனும் கண்டு அருளை பெற வேண்டிய தலம். சர்வம் சக்திமயம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.